ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆட்டுக்குட்டி வாங்கின வீடியோவுக்கு வரவேற்பும் கமெண்ட்ஸும் நிறையா பேர், நிறையா சகோதர சகோதரிகள் வந்து எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, நிறையா காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருந்தீங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. காலையில் அதிகாலை ரெண்டு மணிக்கு ஆரம்பித்த பயணம் சாயங்காலம் நாலு அஞ்சு மணிக்கு முடிஞ்சிருச்சு. வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். எதிர்பார்த்த மாதிரி ஒரே தரமாக வந்து கொஞ்சம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள், விலை அதிகம் அது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் கிடச்சிருச்சு.
ஆ, நான் உள்ள வரக்கு
ஒரு குத்து மட்டும் கையில் பிடிச்சி நிப்பாட்டுங்க.
நான் பிடிச்சிக்கிறேன் கண்ணு, விடுங்க.
பிடிச்சிங்களா?
ஆ பிடிச்சிக்கிறேன்,
வேணாம் வேண்டாம் வேண்டாம்,
நீங்கள் செல்ல பண்ணுறீங்க அதை. என்னங்க
வாங்க.
சாமி பிடிச்சிக்கல.
பிடிச்சி சொன்னேன். ஒன்றும் பிரச்சனை இருங்க இருங்க இருங்க. ஏங்க நீங்கள் வந்து இறக்கி மட்டும்
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நம்மளோட குட்டிகள் எல்லாம் வந்து நம்மளோட பண்ணைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு வைங்களேன். ஏன்னா ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு வழியாக காலையிலேருந்து சாயங்காலமாக சுற்றி பிடிச்ச மாதிரி கொண்டு வந்துட்டோம். அதுவே ரொம்ப சந்தோஷம்.
மெதுவா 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 மெதுவா
நீ விட்டுரு விட்டுருங்க. ஐயோ
விட்டு விட்டு அவ்வளோதான்.
விட்டுருங்க. அது நம்ம இறக்கல மட்டும் அமுத்தி விட்டுருங்க. ஆ கால் இழுத்து கால் நான் முன்னாடி விட்டுருங்க. அப்படி எண்ணிக்கிறீங்களா?
ஆ எண்ணிக்கலாங்க. எப்படிங்க ஓ ஓர்சல் பண்ணி ஓரம் மட்டும் எழுதணுமா?
நீங்கள் அப்படியே வந்து எண்ணிட்டு இருக்கலாம்.
ஆ சரிங்க. அண்ணா நீ வரையா என்றக்கு
இரு இருமாப்ல, நான் நாயில் பிடிச்சி கட்டிட்டு வந்தேனே.
கேட் அடிச்சு.
சரிங்க.
கலர் தான் நல்லா இருக்கு.
ஆமாம், அது வந்து அது பேர் என்ன,
ஒன்று இது என்ன இவ்வளோ
அண்ணா அப்படியே ஓரமாக
மேச்சேரி.
பெரிய கொம்பு?
ஓரமாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் அண்ணா, இந்த பக்கம்
ஏய், அந்த காது இருக்கிறது அழகா இருக்குது.
ம்
இந்த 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 சைடில் வாங்க, சைடில் வாங்க.
இந்த காது பாரு தூக்கி இருக்கு
அப்படியே எண்ணிக்கலாம். அந்த பக்கத்தில் இங்கே இந்த இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே அந்த பக்கத்தில் அப்படியே எண்ணிக்கலாம்.
கொம்போட. நான் அங்க நின்னுக்கோ.
இல்லை இல்லை, நான் போனேன்னா மிரண்டுக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு
ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, அதான் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு
ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து போல ஒன்று பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
பதினாறு பதினேழு பதினெட்டு பத் பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆஹா வாய்ப்பு இல்லை.
சரிங்களா? நான் முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு தானுங்களா? சரி.
இல்லை பரவாயில்ல, தப்பிச்சிருச்சு.
ஆமாம், அது கட்டிடுங்க.
கெட்டியை பிடிச்சிடணும் சாமி.
இல்லை இல்லைங்க, வெளியில் போகிறக்கு ஓப்பன் பண்ணுவாங்க.
ஏங்க அவங்க வெளியில் போகிறக்கு ஓப்பன் பண்ணாங்க, மேலே விழுந்துருச்சு.
எல்லாருக்கும் இப்பவே தெரியும்.
பேர் என்ன மயில்?
நல்லா இருக்கு சார்.
மயில் இது செமையாக இருக்குது.
காயத்தை காய காய
இப்போ பாருங்க, ஏங்க
எல்லாமே கிடையாது.
என்னங்க?
அங்கே பார்த்து இங்கே பார்த்து அந்த முடி காஞ்ச மாதிரி எப்படி
அனீஷுக்கு ரொம்ப பிடிச்ச குட்டி. இதுக்கு வந்து அனில்னு பேர் வச்சுருக்காரு இவர்.
கணக்காச்சு.
சாப்பிட்றக்கு வந்து எதுவுமே கொடுக்க வேண்டாம், புது இடமா இருக்கிறதுக்கு ஏதாவது சாப்பிட்டா சேராமல் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. தண்ணி மட்டும் லைட்டாக உப்புக்கள் போட்டு வைக்க சொன்னாங்க. அதே மாதிரி வச்சுட்டோம். அடுத்த நாள் காலையில் ஓப்பன் பண்ணி விட்டோடனேயும் ரொம்ப பொறுப்பாக மேய்ஞ்சாங்கன்னு வைங்களேன். நான் கூட ஆச்சரியமாக நினச்சேன், பரவாயில்லையே ரொம்ப சமத்தாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். அதுக்கு அடுத்த நாள் தான் ஆரம்பித்தாங்க செம்ம சேட்டைங்க எல்லாருமே. ஒரு அஞ்சாறு குட்டி மட்டும் தாய்ப்பால் குடிச்சிட்டு இருந்த குட்டி போல். அதனால வந்து அது மேய்ச்சல் கரெக்டாகவே எடுத்துக்கவே இல்லை ஒரு மூணு நாலு நாள் வரைக்கும். இப்போ ஓரளவுக்கு அப்படியே கடிச்சிக்கிறாங்க.
இல்லை, நான் சாப்பிட்டேன் காலையிலே சாப்பிட்டேன்.
இருந்தாலுமே வந்து கரெக்டாக சாப்பிட்றதில்ல.
தோசை சாப்பிட்டேன் காலையில.
அப்படியே அதேமாரி சாப்பிட்டாலுமே டெய்லியும் லூஸ் மோஷனே ஆகிட்டே இருக்குது.
நான் சாப்பிட்டுட்டேன்.
அது என்ன பிரச்சனை, இது எப்படி நிப்பாட்டுறதுனே தெரியவே இல்லைங்க.
சாப்பிட்டேம்மா. இது என்ன பக்கத்து காட்டு பிள்ளை தான் நல்லா சாப்பிடுது, நம்ம காட்டுக்குள்ள இருக்கிறத சாப்பிட மாட்டேங்குது. பக்கத்தால காட்டுல இருக்கிறத தான் சாப்பிடுது, நம்ம காட்டுக்குள்ள. போங்க வீட்டுக்கு போங்க. அட போங்கடா, அதுக்கு மேலே என்னால் ஏறி வர முடியாது. வெரி குட், போங்க போங்க போங்க. ஆமாம் ஆமாம், போங்க போங்கடா போங்கடா, மெதுவா போங்கடா. டேய் போயிரு. எனக்கு தெரிஞ்ச அது வாட்டுக்கு அங்கே முடுக்கோன்னு இங்கே தான் வருது வர், அந்த பக்கம் போகாம. பாதி குட்டி வயிறே நிறையல. ஒரு சிலதெல்லாம் நல்லா மேய்ஞ்சிருக்குது, வயிறு பொடு பொடுன்னு ஆயிடுச்சு. ஒரு சிலதெல்லாம் பார்த்தா வவுறு ஒட ரொடக்குன்னு கிடக்குது. அது அனீஷ் அனே மாய ஆனால் அனில்னு வேறு வச்சான்ல, அது வவுத்தவே காணாத. அது மேய்தான் மேய்லியானே தெரியல.
முதல் நாள் மட்டும்தான் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அப்போ இருந்து இன்றைக்கி வரைக்கும் எட்டு நாளாக டெய்லியும் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு குட்டிக்கு வந்து லூஸ் மோஷன், கண்ணில் இடித்து இந்த தண்ணி தண்ணியாக வர்றது, அப்புறம் சளி, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது.
Second day.
இது வந்து ரெண்டாவது நாள் காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையிலைங்க. நாங்கள் வந்து போன பேட்ச்லேயே ஒரு ஆட்டுக்குட்டிக்கிட்ட அனுபவிச்சிட்டோம். லூஸ் மோஷன் ஆகி அதை ஃப்ரீயாக விட்டுட்டோம்னா உடம்பு சரியில்லாமல் ஆயிரும், டக்குன்னு ரொம்ப சிவியராக பாதிச்சிரும் ஒரு நாள் விட்டுட்டோம்னாலும். அதனால் ஃபஸ்ட்டு நாளே வந்து கண்ணில் பார்த்தோம்னா அப்போவே வந்து மருந்து கொடுத்துட்றோம். இந்த மருந்து வந்து அஞ்சு எம்எல் கொடுப்போம். எங்கே சளிக்கு வந்து எந்த இடத்துலையும் அட்டாக் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறக்காக ஃபுல்லாக தார் ஷீட்லாம் போட்டு கரெக்டாக கவர் பண்ணி வச்சுட்டோம்.
ரைட்.
நிஜமாலுமே போன தடவை வந்து கொஞ்சம் ஏனோ தானோன்னு தான் இருந்தோம். இந்த முறை தான் வந்து கரெக்டாக ப பண்ணுறோன்னு நினைக்கிறேன்.
இந்த டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா அப்போவே ஃபஸ்ட் எய்ட் பண்ணிடுறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப இளங்குட்டியாகவும் இருக்குது, தாங்காது.
நல்லா வெளியில் மே சாப்பிட
புது இடங்கிறதுனால முதலே பண்ணிடுறோம். அந்த குச்சி குச்சியாக ஈக்கி மாதிரி ஈக்குமார் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த புல்லு வந்து நிறையா இருந்துச்சு தோட்டத்துக்குள்ளே. நிறையா வளர்ந்துருந்ததுனாலே என்னமோ தெரியல, ஒரு நாலஞ்சு குட்டிக்கு ரொம்ப கண்ணே முழிக்கவே முடியல. அப்புறம் அதுக்கு மட்டும் கல்லுப்பு போட்டு உப்பு தண்ணி விட்டோம். பிடிக்கிறக்குள்ளே அங்கே பாருங்கள், அந்த அந்த ஆட்டுக்குட்டியோட கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே புசு புசுன்னு வீங்கியே போயிடுச்சு.
ஏன் அப்படி போங்க, தண்ணி அங்கே வச்சிருக்கு, போங்க போங்க. அடடடடா, அந்த பக்கம் போகாதீங்கடா. டே டே டே, எங்கடா போறீங்க?
வாங்கினதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இப்படி தாங்க மேய்ச்சல்.
என்னடா பண்ணுறீங்க?
முதல் ரெண்டு நாள் வீடியோ இதுங்க.
போ போ, அங்கே போய் போ
இதில் பார்த்தீங்கன்னா குட்டிங்களுக்கு காலையில் பத்தரை மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் மேய்ச்சலுக்கு விடுவோம்.
போ போ.
அதுக்கப்புறம் உள்ளே விட்டுருவோம்.
ஏ அதில் சாமி கண்ணு.
இடையில வந்து ஒரு மணி நேரம் உள்ளே அடைச்சிருவோம். நம்மக்கிட்ட வந்து ரெண்டாவது நாளே வந்து சளி மருந்து கொடுத்துட்டோம். ஏன்னா மழைக்காலம் சளி வந்துருச்சு பாதிச்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இவ்வளோதாங்க நம்மளோட மேய்ச்சல் முறை இப்போதைக்கு.